சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த பாலியல் வன்முறையை கண்டித்து தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு குடு ஓடைப்பட்டியில் தாவேக்க கையில் பதாகை ஏந்தி வலியுறுத்தல் தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகில் உள்ள ஓடைப்பட்டி பேருந்து நிலையத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து ஓடைப்பட்டியில் தாவேக்க நிர்வாகிகள் கையில் பதாகை ஏந்தி தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு கோசத்தியில் ஈடுபட்டனர் தலைமை ஓடைப்பட்டி பேரூராட்சி தாவேக்க விக்னேஷ் மணிகண்டன் சசிகுமார் சுந்தர் லட்சுமி உள்ளிட்டோர் நமது செய்தி சேனலுக்கு பேட்டி திரளாக பொதுமக்கள் பங்கேற்றனர் தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை mere yeah, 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 yeah. yeah. yeah.

பெ சார்பாக நம்ம பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை அதிகமாக உள்ளதால் தமிழ்நாட்டில் நிலவும் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் தமிழக அரசு உடனடியாக இதற்கு தீர்வு காண வேண்டும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்ததால் அது பெரிய ஆகி உள்ளது ஸோ பெண்களுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம நாட்டில் உடனடியாக உறுதி நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழக அரசு பெண்களுக்கு முக்கியமாக பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்